வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்று நாம் கடைசியாக பார்க்கக்கூடிய ரெமெடி பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம், சிக்கரி. சரிங்களா? சிக்கரி ஏன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி சிக்கரின்ற ஃப்ளவர் ரெமெடி எல்லாருக்குமே தேவைப்படுது. டோட்டலாக என்னென்னா, யாருக்கெல்லாம் அடிப்படை தேவைகள், அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னு கேட்பாங்கன்னா, சிக்கரி கேரக்டர் அவங்களுக்கு இருக்கணும். அதாவது ஒரு வீடு இருந்தால் போகிறோம், ஒரு பைக் இருந்தால் போகிறோம், ஒரு கார் இருந்தால் போகிறோம், ஒரு 10 லட்ச ரூபாய் இருந்தால் போகிறோம், ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தால் போகிறோம், எனக்கு வந்து ஒரு மாதம் ஒரு 50,000 சம்பளம் வந்தால் போகிறோம். யாருக்கெல்லாம் போதும் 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 சொல்லி தனக்குள்ளே ஒரு வட்டம் போட்டு தனக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் வச்சு யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் சிக்கரி எடுக்க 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 தன்னுடைய தேவைகள் எல்லாம் சர்வசாதாரணமாக பூர்த்தி ஆகும். ஆனால் அந்த மனப்பான்மை இருக்கணும். எனக்கு ஒரு ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருந்தால் போகிறோம், எனக்கு ஒரு நார்மலான ஒரு பைக் இருந்தால் போகிறோம், நார்மலான ஒரு கார் இருந்தால் போகிறோம், எனக்கு ஒரு 50,000, 1 லட்சம், 10,000, 20,000, வாட்டவர் எனக்கு தேவையான அந்த சம்பளம் கிடைச்சா போதும் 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 போதும். யாருக்கெல்லாம் அந்த மனப்பான்மை இருக்கிறதோ அவர்களெல்லாம் அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்ய சிக்கரி எடுக்க எடுக்க பணம் என்ற ஒரு வாய்ப்பு மட்டும் இல்லாமல் அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே அவர்களுக்கு சாதகமாக, டக்குன்னு மறந்து சாதகமாக அவங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.